அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின ராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். நேற்று நம்ம அன்பெனப்படுவது யாது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பார்த்துருந்தோம். அதோட தொடர்ச்சியை வந்து நம்ம இன்னைக்கு கொஞ்சம் சிந்தனை செஞ்சு பார்ப்போம். இந்த சாமி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மனசுல இருந்து வர்ற எண்ணங்கள் இருக்குதுல்ல, இந்த எண்ணங்களில் வந்து யார் ஒருத்தன் இந்த மனதோட எண்ணங்களில் வந்து வியாபிச்சு அந்த எண்ணங்கள் பின்னாடி போயிட்டுருக்கிறானோ அவன் வந்து ஒரு விதமான மயக்கத்திலையும் கடைசியில் வந்து நோயிலையும் அவன் வந்து இறந்து போயிடுறான். ஆனால் அவன் அறிவாளியாக இருந்தால் கூட, அவன் பெரிய ஞானியாக இருந்தால் கூட, அந்த எண்ணத்தில் வாழ்கிறவங்கிட்ட அந்த பிரயோஜனம்ங்கிறது இல்லை. ஏன்னா இந்த எண்ணம் எல்லாமே மனதிலிருந்து வருது. மனமே வந்து சலனத்தோட தன்மையாக தான் இருக்குது. அதனால் எண்ணத்தில் வந்து ஒரு உலகத்தை கட்டி வச்சுட்டு இங்கே இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இது நான் செய்யணும், அது நான் செய்யணும், நான் இப்படி பண்ணணும், இது என் வீடு இப்படின்னு எண்ணத்தினால வந்தப்பட்ட எல்லா நிலைமையுமே வந்து மயக்க நிலை அப்படின்னு சொல்லி சாமி சொல்றாரு. அந்த பந்த நிலையில நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. அதனால எந்தவித பிரயோசனமும் இல்லை. அந்த நிலைமையில ஒருவேளை நம்ம இங்கே ஒரு பெரும் பணக்காரனாவோ இல்லை வந்து நம்ம இங்கே வந்து பெரும் ஒரு ஞானியா இருந்தா கூட ஒரு எண்ணத்துல வந்து நம்ம வந்து நான் பெரும் ஞானி, நான் பெரும் பணக்காரன் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா அது கூட வந்து ஒரு விதமான அறியாமை தான் அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றாரு. ஏன்னா முன்னாடி முன்னாடி அத்தியாயத்திலே பார்த்துருந்தோம், அவர் வந்து ஜாக்கிரதைன்னு சொல்ற நிலைமை வந்து சித்தவேதத்தை ஒட்டின அந்த தன்னை தன்னோட ஜீவனை அறிந்த நிலைமை, தான் யார் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்ட நிலைமை தான் அந்த ஜாக்கிரதை அப்படிங்கிற அவஸ்தையை வந்து அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. அப்போ இந்த மனசோட மனம் போன போக்கில் வந்து போய் இந்த வாழ்க்கையை வாழ்றவங்க, எண்ணத்துல வாழ்றவங்கள பார்த்தோம்னா அவங்கள வந்து மாயை, அது வந்து மாயையான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் ஒரு உதாரணம் ஒன்று சொல்லி முடிக்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு உத்தமி, அதாவது திருமணமாகி ஒரு காதலன் காதலி ரெண்டு பேர் இருக்காங்க. அதாவது அந்த பெண் வந்து வேற யாரையுமே நினைக்கல, அந்த ஆணும் வேற யாரையும் நினைக்கல. அந்த பெண்ணை கொண்டு வந்து ஒரு நெருப்புல வந்து வச்சு எரிச்சாங்களாமா. அந்த நெருப்பு எரியலையாமா. அப்புறம் ஒரு தண்ணியில வந்து நதியில வந்து போட்டாங்களாமா, நதியிலையும் உடம்பு போகலையாமா. மலை உச்சியிலிருந்து அந்த உடம்பை தூக்கி போட்டாங்களாமா. அந்த அப்பவும் அந்த எலும்பெல்லாம் வந்து உடையலையாமா, மறுபடியும் எந்திரிச்சு வந்தாங்களாமா. என்னதான்டா இது, இந்த உத்தமியை போட்ட எரிக்கலைன்னு சொல்லிட்டு அந்த காதலனையும் தூக்கி அதே மாதிரி வந்து நெருப்புல போட்டாங்களாமா, எதுவும் ஆகலையாமா. நதியில போட்டாங்களாமா, எதுவும் ஆகலையாமா. மலை உச்சியில போட்டாங்களாமா, எதுவும் ஆகலையாமா. இந்த மாதிரி எதுவுமே ஆகலையாமா அவங்களுக்கு. அப்போ என்னதாண்டான்னு பார்க்கையில அவங்க ரெண்டு பேரும் வச்சிருந்த அந்த அன்பு, அந்த அன்போட வெளிப்பாடு வந்து அவ்வளவு தூய்மையாகவும் அவ்வளவு உண்மையாகவும் அவ்வளவு உன்னதமாகவும் சுயநலம் இல்லாமல் அந்த ஜீவனை ஜீவனை நேசிச்சங்காட்டிக்கு அவங்கள வந்து எதுவுமே நம்ம செய்ய முடியலையா அப்படின்னு சொல்லி யோக வசிஷ்டம்ங்கிற நூலில் வர்ற ஒரு கதையை வந்து சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து இங்கே சுட்டி காமிக்கிறாரு. அன்பை தவிர வந்து இந்த உலகத்துல வந்து வேற எதுவுமே முக்கியமானதா இல்லை. அதனால எல்லாரும் அன்பின் வடிவமாகவும் அன்பாகவும் இருங்க அப்படின்னு சொல்லி இந்த அத்தியாயத்தை வந்து நமக்கு முடிக்கிறாரு. கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.